Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிகவும் ஹெல்த்தியான கருவேப்பிலை தொக்கு தாங்க. கருவேப்பிலைனாலே எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. இது போல் செய்து கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கருவேப்பிலையில் அதிகளவு இரும்புச்சத்து இருக்கு. இது இளநரையையும் மற்றும் முடி உதிர்தலையும் தடுக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், கொலஸ்ட்ராலையும் குறைக்கும். ஹார்ட் பேஷண்ட் கூட இதை உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாங்க. ஜீரண சக்தியை அதிகரிக்கும். கண்டிப்பா வாரம் ஒரு முறையாவது கருவேப்பிலையில் சட்னியாகவோ இதுபோல் தொக்கு மற்றும் கருவேப்பிலை பொடியாகவோ செய்து கொடுக்கலாங்க. கருவேப்பிலை பொடி ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கிறேன். ஒரு கடாய் வச்சுட்டேன், சூடாகட்டும். கடலைப்பருப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போடணுங்க. நீங்கள் எவ்வளவு கருவேப்பிலை போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து எல்லாமே போட்டுக்கிறணும், கூட்டி குறைச்சி போட்டுக்கணும். சிவக்க வறுக்கலாம். நல்லா சிவக்க வறுத்துக்கலாங்க. ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குங்க. நல்லா சிவக்க வறுத்துக்கலாம் கடலைப்பருப்பை. வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு சிவக்க வறுத்தா போதும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. உளுந்துங்க, இது ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் போடணுங்க. இதையும் வறுத்துக்கலாம். சிவக்க வறுத்துக்கலாம். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன், இதையும் வறுத்துக்கலாங்க. வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், கடுகு ஒரு அரை டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறோம். வரமிளகாய் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாய் காரம் எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நீங்கள் எவ்வளோ கருவேப்பிலை போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு 7-8 மிளகாய் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக போகுதுன்னா கம்மியாக போட்டுக்குங்க. சிவந்துடுச்சு உளுந்து. பிளேட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெலாம் வடிச்சிட்டு காய வச்சு எடுத்துருக்குதுங்க. ஒரு 4 கைப்பிடி இருக்கும். நல்லா இளந்தலையாக எடுத்துக்கங்க, ரொம்ப முத்துனது வேண்டாம். 4 கைப்பிடி எடுத்துருக்குறேன். அதுக்கு தகுந்த அளவுக்கு எல்லாமே போட்டுக்கலாம். இதையும் வறுத்துக்கலாம். இன்னும் சிறிது நேரம் வறுபடணுங்க. வறுபட்டுருச்சு. இன்னொரு 2 நிமிஷம் இருக்கட்டும். வறுபட்டுருச்சுங்க. ஒரு இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதையும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி, அரைக்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல இந்த வறுத்த இதையும் போட்டுக்கலாங்க. பருப்பு, கொத்தமல்லி, வறுத்த பருப்பெல்லாம் போட்டுக்கலாங்க. பவுடர் பண்ணிவிட்டு இது கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முதல்ல இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை கூட போட்டு அரைச்சி இந்த அளவுக்கு பவுடர் அரைச்சிட்டேங்க. அடுத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வறுத்து ஆற வச்சு எடுத்துருக்குதுங்க, இதையும் போட்டுக்கலாம். அடுத்து இந்த புளி வந்து ஒரு லெமன் சைஸுங்க. தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துருக்கிறேன். நல்லா அதை கரைச்சி எடுத்துட்டேனுங்க. இதையும் இது கூடயே ஊற்றி அரைச்சிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி கலந்து விட்டுருக்குறேன். நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேனுங்க, அப்புறமா பார்க்கலாம். கடாய் சூடாகட்டுங்க, ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் விடுறேன், நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது, ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் விடுங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதே விட்டுக்கலாம். நல்லெண்ணெய்ங்க 2, கொஞ்சம் அதிகமாக விடணுங்க. 4 5 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்குறேனுங்க. ஆயில் சூடாயிடுச்சுங்க. பூண்டு இந்த கப்பில் ஒரு 1/4 கப் போடுறேன். ஒரு ஒரு 25 பல் இருக்குங்க. ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்குறேன். நல்லா சிவக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன் ஸ்டவ். அயன் கடாய், அதனால் சூடு அதிகமாக இருக்குங்க. பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூனுங்க அளவுக்கு போடுறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட இந்த பருப்பெல்லாம் வறுக்கும் போதே அது கூட போட்டு வறுத்து அது கூட பவுடர் பண்ணி போட்டுக்கலாங்க. அடுத்து அரைச்சிட்டு வந்த இந்த கருவேப்பிலை இந்த பேஸ்ட் நல்லா நைஸ் பேஸ்ட்டை இது போல் அரைச்சிக்கணுங்க. இதையும் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ கருவேப்பிலை போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து ஆயிலெல்லாம் விட்டுக்குங்க, நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விடும்போது சீக்கிரம் கெடாதுங்க. சால்ட் போட்டுக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ கருவேப்பிலையை அரைச்சி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேனுங்க. சால்ட்டே போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டோம்னா சீக்கிரமாக கரையாது. அடுத்து இந்த காரம், புளிப்பு, துவர்ப்பு இது கூட சேர்ந்து கொஞ்சம் இனிப்பு சுவையும் இருக்கணுங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து துவர்ப்பு இருக்கும் அதிகமாக. அதை இது சரிப்படுத்துறதுக்கு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ உங்கள்கிட்ட எது இருந்தாலும் போட்டுக்கலாங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம அதிகமாக கருவேப்பிலை போட்டிருக்கிறேனுங்க, அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் போடுறேன். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ கருவேப்பிலை அதுக்கு தகுந்த அளவுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்குங்க. இனிப்பெல்லாம் ரொம்ப தெரியாது. இந்த துவர்ப்புக்கு கொஞ்சம் இனிப்பு போடணும், போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த இனிப்பு சுவையே ஒரு துளி கூட தெரியாது.
அருமையான கருவேப்பிலை தொக்கு ரெடி. இது போல் நல்லா சுருண்டு வரணுங்க, ஒட்டாமல் வரணும் கடாயில். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க, எண்ணெய் வெளிவிடணும். கரெக்டான ஸ்டேஜு. கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஒட்டாமையும் எண்ணெய் பிரிஞ்சும் வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. 3 மாதம் வரைக்கும் கெடாது. அருமையான கருவேப்பிலை தொக்கு ரெடி. இதுபோல் அடிக்கடி செய்து கொடுங்க, உடலுக்கு மிகவும் நல்லது. இது இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக செய்து பாருங்கள். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா 3 மந்த்ஸ் வரைக்கும் கெடாதுங்க. டக்குன்னு எடுத்து பயன்படுத்திக்கலாம். வெளியில் போயிட்டு வந்து டயர்டாக வரும்போது கவலையே வேண்டியதில்லை. டக்குன்னு எடுத்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.